அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தினப்பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. திருச்சதகம், திருவாசகம், மாணிக்கவாசகர். பாடலுக்கான பொருள்: ஒப்பற்ற மனம் கமழும் உன் திருவடிகளுக்கு வணக்கம் செய்யும் விதமாய் அடியேனின் உடல் மாசற்ற அன்பினால் குழைந்து புலகாங்கிதத்தால் பூரிப்படைந்து என் இரு கைகளை சிரசின் மீது பதித்து வணங்கியும் என் இரு விழிகளில் உவப்பினால் நீர் கசியப் பெற்றும் உள்ளம் செம்மையுற்றும் போலியின்றி உண்மையாய் உன் திருவடிகளை போற்றி பாடும் இவ்வழக்கத்தினை தவறாமல் கடைப்பிடிப்பேன். அனைத்திற்கும் உரிமையானவரே, என்னை ஏற்றுக்கொண்டருள்வீர். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 19ஆம் நாள், ஆங்கில ஆண்டு 2024 மே மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை. கிருஷ்ணபட்சம் நவமி திதி இன்று இரவு 1:52 வரை. அதன்பின் கிருஷ்ணபட்ச தசமி திதி. அவிட்ட நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1:49 வரை. அதன்பின் சதயம் நட்சத்திரம். இன்று சுக்லநாம யோகம் மாலை 5:49 வரை. அதன்பின் பிரம்ம நாம யோகம். இன்று தமிழ் முறை யோகப்படி இரவு 1:49 வரை சித்த யோகம். அதன்பின் மரண யோகம். இன்று பாலவ கரணம் மாலை 4:56 வரை. அதன்பின் கௌளவ கரணம் நாளை அதிகாலை 4:01 வரை. அதன்பின் தைத்துளை கரணம். அபிஜித் முகூர்த்தம் இன்று பகல் 11:50 முதல் நண்பகல் 12:39 வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:27 முதல் 5:14 வரை. விடிந்தால் வெள்ளிக்கிழமை. ராகு காலம் பிற்பகல் 1:48 முதல் பிற்பகல் 3:22 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:34 வரை. குளிகை காலம் காலை 9:07 முதல் 10:41 வரை. இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் தனிஷ்டா பஞ்சமி பாதகம் உள்ளது.
மிதுன ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் பகல் 2:32 வரை. அதன்பின் கடகராசிக்கு ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதும் சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேஷம் மற்றும் சிம்மம். இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். இன்றைய கிரகநிலை மேஷத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன் மற்றும் ராகு. சந்திர பகவான் பகல் 2:32 அளவில் கும்பராசிக்கு செல்கிறார். குரு பகவான் நேற்று பிற்பகல் 1:50 மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ந்துள்ளார். அன்பர்களே, நேற்றைக்கும் இன்றைக்கும் உள்ள வானியல் மாறுபாடு விசேஷமானது. இன்று சூரிய உதயத்தில் குரு பகவான் வான மண்டலத்தில் சூரியனை சுற்றி வரும் தன் பாதையில் 30 டிகிரியை கடந்து விட்டார். தன் பாதையில் முதல் வீட்டிலிருந்து, அதாவது மேஷத்திலிருந்து இரண்டாவது வீட்டிற்கு, அதாவது ரிஷபத்திற்கு சென்று விட்டார். ஓராண்டு காலம் ரிஷபத்தில் பயணிப்பார். ஓர் ராசிக்கு ஓர் ஆண்டு வீதம் சூரியனை அவர் சுற்றி வர எடுக்கும் காலம் 12 ஆண்டுகள். சூரிய உதயத்தன்று ஒவ்வொரு நாளும் எல்லா கிரகமும் பல டிகிரிகளோ அல்லது ஒரு டிகிரி ஏனும் அல்லது அதற்கும் குறைவான மினிட்டுகளோ செகண்டுகளோ மாறிக்கொண்டேதான் இருக்கின்றன. ஒரு வீடு கடந்து மற்றோர் வீடு செல்வதை பெயர்ச்சி என்கிறோம். ஓராண்டுக்கு ஒரு முறை என்பதாலும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சுபிட்சம் தரும் குணம் கொண்ட கிரகம் என்பதால் குரு பெயர்ச்சி முக்கியமானதாக அமைந்து விடுகிறது. அதனை ஒட்டியே வானியல் திருவிழாவான குரு பெயர்ச்சியின் காரணத்தினால் இன்றைய தினப்பலன்களை குரு பெயர்ச்சி பலன்களாக எனது அருமை அன்பர்களுக்கு எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் வழங்கிட விரும்புகிறேன். இன்று, நாளை, நாளை மறுநாள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அருகில் உள்ள ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று ஈசனையும் அம்பாளையும் வழிபட்டு அங்கு குடிகொண்டருளும் ஆதி குரு தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு நவகிரக பீடத்தில் உள்ள குரு கிரகத்திற்கும் அர்ச்சித்து வழிபாடு செய்யவும். கூடுமானவரை குடும்பத்தவர் அனைவரும் சென்று தரிசனம் செய்வது விசேஷமானது. குலதெய்வ வழிபாடு போல் குரு பெயர்ச்சியை ஒட்டி குருவை வழிபாடு செய்வது மேன்மையாகும். குரு வருளால் திருவருளை பெறலாம். ஓம் குருவே சரணம். ஓம் குருவே சரணம். ஓம் குருவே சரணம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
இனி ஒவ்வொரு ராசிக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, தொழில் அமையும். தொழில் மாற்றமும் உண்டு. தொழில் விரிவாக்கமும் செய்யலாம். குரு சனி பரஸ்பர கேந்திரத்தில் உள்ளதால் தொழில் உத்தியோகம் உயர்வு பெறும். புதுமனை வாங்கி குடிபோக வழிவகுக்கும். இல்வாழ்க்கை உருவாகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. ஆதாய வரவும் கிட்டும். மறைமுக எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியூர் பயணத்தில் ஒழுக்கம் கடைபிடிக்கவும். புதிய கடன்கள் உருவாகும். புதிய வழக்குகள் தோன்றும். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் அங்கு குடிகொண்டருளும் பிரகஸ்பதியையும் தரிசித்து சுபிட்சம் பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, வாழ்வில் பருவத்திற்கொப்ப நிர்ணயிக்கப்பட்ட பாக்கியங்களை துய்க்கும் அதிர்ஷ்டம் உருவாகும். குழந்தைகள் படிப்பில் இருந்த தடைகள் அகன்று அவர்கள் வெற்றி காண்பர். இல்வாழ்க்கை எதிர்பார்த்திருக்கும் பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடும். மனைவி வழியில் சுப செலவுகள் உண்டு. நீண்டகால சேமிப்புகள் கரையும். வாழ்வில் பல அறம் சார்ந்த கோட்பாடுகளை கற்றுத் தெளிய குரு பகவான் கட்டளையிடுவார். இறைபக்தி துளிர்விடும். புனித ஸ்தல யாத்திரை அமையும். தூயவர்களை வாழ்வில் சந்தித்து அவர்களோடு பயணிக்க சந்தர்ப்பம் உருவாகும். குருவாயூரப்பனை வழிபட்டு எதிலும் வெற்றி காணலாம். மிதுனராசி அன்பர்களே, தொழில், குறிப்பாக கூட்டுத் தொழில் மாற்றம் உருவாகும். அதன் பொருட்டு செலவினங்களும் தோன்றும். மதிப்புடன் வாழ்க்கை நடத்திட கடும் சவாலான பணிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். பல்வேறு எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் சந்திக்க வேண்டி வரும். தன் பணியில் கவனக்குறைவால் ஆற்றிய செயல்களினால் பாதிப்பும் கவலையும் தோன்றும். புதிய பாடங்கள், புதிய திட்டங்கள், டிப்ளமா ஆராய்ச்சி கலந்த படிப்புகளில் நாட்டம் உருவாகும். பிறரிடமிருந்து உதவியும் ஆதரவும் பெறுவது கடினம். பெற்றோர்களுக்கு பல்வேறு இன்னல்கள் தோன்றும். குருட்சேத்திர கண்ணனை வழிபடவும். கீதை ஸ்லோகம் அனுதினமும் படிக்கவும். கடகராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். புதிய திட்டங்கள் நற்பலனை அள்ளித்தரும். சிறு இடமாற்றமும் உண்டு. திருமண பாக்கியம் சித்திக்கும். தெய்வ அனுகிரகத்தினால் அனைத்து பாக்கியங்களும் பெறும் யோகம் அமையும். குழந்தைகள் மேன்மை அடைவர். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. ஷேர், மியூச்சுவல் ஃபண்டு மூலம் ஆதாயம் காணலாம். பார்ட்னரின் செல்வாக்கு அதிகரிக்கும். தூரதேச பயணமும் சிலருக்கு அமையும். பெற்றோர்கள் உடல்நிலை பாதிக்கும். தஞ்சைக்கு அருகில் உள்ள திட்டை எனும் ஊரில் குடிகொண்டருளும் இறைவனையும் இறைவியையும் அவர்களோடு உறைந்தருளும் குரு பகவானையும் வழிபடவும்.
சிம்மராசி அன்பர்களே, புதிய வேலை, புதிய பொறுப்பு, புதிய இடம் எனும் ஏதோ ஒரு வகையில் தொழிலில் பணியில் மாற்றம் உருவாகும். அதன் மூலம் ஆதாயம் பெருகும். புகழ் மதிப்பு உயரும். எதிரிகளை பந்தாடி வென்றுவிடலாம். குடும்பத்தில் குதூகலம் குடிகொள்ளும். வீடு விஸ்தாரிப்பு, அழகுபடுத்துதல் போன்றவற்றில் கவனம் செல்லும். எதிரிகளின் சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். உயர்கல்வி, ஃபைனான்ஸ் துறையில் மேலாண்மை படிப்புகளில் படித்து முன்னேறலாம். லோன் பெற்று புதிய வீடு, இடம் வாங்க யோகம் உண்டு. சிவகங்கை, திருப்பத்தூர், பட்டமங்கலம் எனும் திருத்தலத்தில் குரு வடிவில் குடிகொண்டருளும் ஆதி குருவை வழிபட்டு சகல பாக்கியங்களும் பெற்று உயலாம். கன்னிராசி அன்பர்களே, குருவின் விசேஷ பார்வையால் மனதில் உற்சாகம் புகும். நெடுநாளாக தேங்கிக் கிடக்கும் பல்வேறு செயல்கள் புத்துயிர் பெற்று அவற்றை ஆற்றிட வேண்டும் என உள்ளம் துள்ளும். புதன் நீச்சமாக இருப்பதால் பொறுமை அவசியம். ஜூன் முதல் தேதியிலிருந்து எடுக்கும் புதிய முயற்சிகள் நற்பலன்களை அள்ளித்தரும். உடல் உபாதைகள் நீங்கும். கூட்டுத் தொழில் லாபம் தரும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கை பயணத்தை பொறுப்புடன் செலுத்துவர். குருவாயூரப்பனை கணவன் மனைவி சமேதராய் சென்று வழிபட்டு சகல பாக்கியங்களும் பெற்று உயலாம். துளாராசி அன்பர்களே, 3, 6ஆம் வீடு அதிபதிகளை கொண்ட குரு பகவான் 8இல் மறைவது பெரிய பாதிப்பை உருவாக்கி விடாது. நியாயமான பாக்கியங்கள் சற்று தடைப்படும். தேவையற்ற செலவுகள் மூலம் மனக்கவலை அதிகரிக்கும். ஆன்லைன் மூலம் வாங்கும் பொருட்கள் தரமற்று பண விரயம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் பார்ட்னரின் செல்வாக்கு அதிகரிக்கும். பகைத்து கொள்ளவும் முடியாது. பொறுமை அவசியம். சிலருக்கு விருப்பமில்லாமல் இடமாற்றமும் ஏற்படும். தெய்வ பலம் குறைவது போல் உணர முடியும். தொடர்ந்து மந்திரம், பூஜை வழிபாடுகளில் கவனம் செலுத்தவும். குருவாயூரப்பனை வழிபட்டு வாழ்வில் வெற்றி காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியின் மீது குருவின் நேரடி பார்வை விழுவதால் எண்ணம் தூய்மையடையும். தவறு இழைக்க மனம் சொல்லாது. எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியை தரும். எண்ண அபிலாஷைகள் நிறைவேறும். திருமண பந்தம் உருவாகும். கூட்டுத் தொழில் விருத்தி அடையும். எதிரிகளின் கூடாரம் களையும். உடன் பிறந்தோர் பிணக்கு வெற்றி தோல்வியின்றி செட்டிலாகும். பெரியோர்கள் மற்றும் குருமார்கள் ஆதரவுடன் இருப்பர். ஆலய தரிசனங்கள் உண்டு. திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் அங்கு குடிகொண்டருளும் பிரகஸ்பதியையும் வழிபட்டு வாழ்வில் எல்லா விதமான பாக்கியங்களும் பெற்று உய்யலாம்.
தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவான் தங்கள் ராசியாதிபதியாக அமைந்து விடுவதால் அறிவு, அனுபவம் தந்த உணர்வின் மூலம் எதனையும் சமாளிக்கும் ஆற்றல் கிட்டும். தன் நிலை சற்று குறையும். சூழலுக்கொப்ப அனுசரித்து போவது நலம். உடலை ஆரோக்கியமாகவும் மனதை இறை சிந்தனையாலும் தூய்மைப்படுத்தி பொறுமையுடன் அன்றாட பணிகளில் ஈடுபடவும். தொழில் மேன்மையடையும். லாபம் உண்டு. செலவும் அதிகரிக்கும். புதிய இனங்களில் திட்டமிடும் வரவு குறைவானதாகவே வந்து சேரும். 6ஆம் இடம் சுக்கிரன் வீடு என்பதால் அவரும் குருவாக இருப்பதால் யாரையும் பகைத்திட வேண்டாம். அருகில் உள்ள சிவாலயம் சென்று ஈசனையும் ஈஸ்வரியையும் வழிபட்டு அங்கு குடிகொண்டருளும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு நவகிரக பீடம் சுற்றி வந்து குரு கிரகத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபடவும். மகர ராசி அன்பர்களே, 7 ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் ராசியின் மீது தன் குளிர்ந்த பார்வையை குரு பகவான் செலுத்துகிறார். தன் நீச்ச வீடாக இருந்த போதிலும் அந்த ராசிக்காரர்களும் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் கண்டு வாழ்வில் சந்தோஷம் பெருக தன் அருள் நோக்கை செலுத்துகிறார். உழைப்புக்கு சளைக்காத மகர ராசிக்காரர்கள் மீது குருவின் கடாட்சம் என்றென்றும் நிறைந்திருக்கும். இவ்வருடம் எல்லா இனங்களிலும் முன்னேற்றம் காணலாம். திருமண பந்தம் உருவாகும். ஆசைகள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். வேலைவாய்ப்பு அமையும். பாக்கியங்கள் அனைத்தும் கைகூடும். குருவாயூரப்பனை வழிபட்டு வாழ்வில் வெற்றி காணலாம். கும்பராசி அன்பர்களே, தனகாரகன், தனஸ்தானாதிபதி, லாபாதிபதியான குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் பணியில் இருந்த முட்டுக்கட்டைகள் விலகி முன்னேற்றம் காணலாம். நண்பர்களுள் சிலர் தக்க உதவி செய்யாமல் விலகி நிற்பர். அவர்களோடு கூட்டுத் தொழிலை தவிர்க்கலாம். சிக்கன நடவடிக்கை எடுத்த போதிலும் செலவினங்கள் அதிகரித்த வண்ணமே இருக்கும். முயற்சியும் தன்னம்பிக்கையும் உடன் பிறந்தவை. அதனால் வெற்றி உறுதியே. குருவாயூரப்பனை குடும்பத்தாரோடு வழிபட்டு வாழ்வில் வெற்றி காணலாம். மீனராசி அன்பர்களே, பாக்கியம், லாபம், களத்திரம் போன்ற அதிமுக்கிய ஸ்தானங்களை தங்கள் ராசியாதிபதியான குரு பகவான் நோக்குவதால் கணவன், மனைவி, பெற்றோர், உடன் பிறந்தோர்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என எண்ணமே மேலோங்கி நிற்கும். அந்த தூய சிந்தனையோடு அனுதினமும் குருமார்கள், மகான்கள் அருளிய தத்துவ முத்துக்களை அனுதினமும் சிந்திப்பது நலம். கூட்டுத் தொழில் உயர்வடையும். நெடுநாளாக தடைப்பட்ட பாக்கியம் சித்திக்கும். நண்பர்கள், தூயவர்கள் தொடர்ந்து ஆதரவுடன் இருப்பர். 9ஆம் இடத்தை பார்ப்பதால் 16இல் ஒரு பங்கேனும் தர்மத்திற்கு செலவிட்டு குருவருள் பெறலாம். அதனால் திருவருளும் சித்திக்கும். அருகில் உள்ள சிவாலயம் சென்று சிவலிங்க ரூபத்தையும் பரமேஸ்வரியையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு நவகிரக பீடத்தில் உள்ள குரு கிரகத்திற்கும் அர்ச்சனை வழிபாடு செய்து வாழ்வில் வெற்றி காணலாம்.
அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். குரு கிரகம் பற்றிய அரிய தகவலை இன்று ஜோதிடத் துளியாக பருகுவோம். சூரியனை சுற்றி வரும் ஐந்தாவது கிரகம் ஜூபிட்டர், அதாவது வியாழன். புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், அதற்கு அடுத்து வியாழன். பூமிக்கு மேற்கு புற வெளி வட்டத்தில் செவ்வாய்க்கு அடுத்து சுற்றி வருகிறது. ஏறக்குறைய 12 ஆண்டுகளில் சுற்றி வரும். தன்னைத்தானே சுற்றி கொள்ள சுமார் 10 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். சூரிய குடும்பத்தில் சூரியனுக்கு அடுத்த மிகப்பெரிய கோள் வியாழனாகும். பூமியை காட்டிலும் 318 மடங்கு எடை கொண்டது. சூரியனை விடுத்து மற்ற எல்லா கிரகங்களின் எடையை கூட்டி அதனை போல் 2.5 மடங்கு பெரியது குருவின் எடை. தூய மஞ்சள் குருவின் நிறம், சாத்வீக குணம், முல்லை மலர், கற்களில் புஷ்பராகம். வடதிசைக்குரியவர், தென்திசை நோக்கியிருப்பார். மரத்திலோ அரச மரம், தேசத்தில் சிந்து தேசம். இறை சிந்தனையற்ற மக்கள் வாழும் பகுதியில் இன்று சிக்கி கிடக்கிறது. உலகத்தில் பொன், சுவையில் இனிப்பு, பிணியில் வாதம், வாகனமோ யானை, தேவதையோ நான்முகன். சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய நால்வரும் பரஸ்பர நிரந்தர நட்பு கூட்டணி. புதன் சுக்கிரன் பகை, சனி ராகு கேது சமம். பூமியில் தென்னகத்தில் பிரத்யட்சமாக சூரனை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமானுக்கு ஆலோசனையும் அறிவுரையும் அருளுரையும் வழங்கிய ஸ்தலம் திருச்செந்தூர். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன், 9486105473, astrokumaran@gmail.com. குரு பெயர்ச்சிக்காக பிரத்யேகமாக தனித்துவமாக லக்னம், திஷா புத்தி மற்ற விவரங்களோடு பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பெற்றோர் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். ஒரு நபருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ரூபாய் 300 மட்டும்.